இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அப்பா ஆகியிருக்காரு. அவரோட மனைவி கயல்விழிக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. முன்னாள் அமைச்சர் காளிமுத்துவோட மகளான கயல்விழியை தான் சீமான் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. கயல்விழி எம் ஏ பட்டம் பெற்றவங்க. இவங்களோட திருமணம் சென்னை நந்தனம் ஓஎம்சி அரங்குல கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் செப்டம்பர் மாசம் நடந்துச்சு. சீமான் கயல்விழி திருமணத்தை உலக தமிழ் பேரமைப்போட தலைவர் பழ நெடுமாறன் தான் தலைமை தாங்கி நடத்தி வச்சாரு. எப்பவுமே தமிழுக்கு அதிக முக்கியத்துவம் தருவார் தான் சீமான். அதனால இவரோட திருமணமும் தமிழ் முறைப்படி சீர்திருத்த முறையில தான் நடந்துச்சு. தமிழோட முதல் எழுத்தான ஆ பொறிக்கப்பட்ட டாலரோட கூடிய தாலியை தான் பழ நெடுமாறன் எடுத்து தந்து அதை வாங்கி சீமான் கயல்விழி கழுத்துல கட்டினாரு. கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆன நிலையில சீமான் கயல்விழி தம்பதிக்கு இன்னைக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. சென்னை தி நகர்ல இருக்க தனியார் மருத்துவமனையில தான் கயல்விழிக்கு பிரசவம் நடந்திருக்கு. தாயும் சேயும் நலமா இருக்காங்கன்னு தகவல் வந்திருக்கு. சீமான் தந்தையாகி இருக்கனால நாம் தமிழர் கட்சியில இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இனிப்புகளை பரிமாறி தங்களோட மகிழ்ச்சிகளை ஷேர் பண்ணிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சங்கரோட டைரக்ஷன்ல கமல் நடிச்ச முதல் படம் தான் இந்தியன். இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இதோட ரெண்டாவது பாகம் தயாராகுது. கமல்ஹாசனே இந்தியனோட இரண்டாம் பாகத்திலே நடிக்க போறாரு. கமல் கூட காஜல் அகர்வால், simbu முக்கியமான ரோல்ல நடிக்கிறாங்க. அனிருத் தான் இந்த படத்துக்கு இசையமைக்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. இப்போ இந்த படத்துக்கான லொகேஷன்ஸ் பாக்குற வேலையில தீவிரமா இறங்கி இருக்காரு டைரக்டர் சங்கர். கிட்டத்தட்ட எட்டு நாடுகள்ல இந்த படம் படமாக்கப்பட போறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில indian two படத்துல கமலோட பேரனா simbu நடிக்க போறதா தகவல் வெளியாகிருக்கு. முதல் பாகத்துல சந்துருவோட கேரக்டர்ல நடிச்ச கமலோட மகனாகவும் சேனாதிபதி கமலோட பேரனாகவும் simbu நடிக்க போறதா தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு நியூஸ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.